அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, நான் உங்கள் ராஜன், மக்கள் அதிகார கழகம் மாவட்ட செயலாளர். தோழர்களே, அமெரிக்கா India ஒப்பந்தம், அதை பற்றி தான் இந்த வாசிப்பு. தோழர்களே கேளுங்க. India ஏற்றுமதி பொருள்களுக்கு 50% வரி, அமெரிக்காவுக்கு நாட்டை அடிமையாக்காதே, வேண்டும் ஜனநாயகம். செப்டம்பர் 5 வஉசி பிறந்த நாளில் Tamilnadu, புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டம், தெருமுனை கூட்டங்கள். அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, உலக மேலாதிக்க பயங்கரவாதியும் பாசிஸ்டுமான அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நமது நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் மீது 50% வரி விதித்துள்ளார். ஆகஸ்ட் 7 முதல் 25% வரி அமுலுக்கு வந்துள்ள நிலையில் ஆகஸ்ட் 27 முதல் கூடுதல் 25% வரி அமுல்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ளார். ட்ரம்ப் இந்த வரி விதிப்பால் ஜவுளி, ஆயத்த ஆடை, இறால், தோல், காலணி உற்பத்தி செய்யும் தொழில்கள் அதிகமான பாதிப்புகளாக போகின்றன. ஏற்கனவே பாசிச மோடி அரசின் ஜவுளி, GST உள்ளிட்ட பொருளாதார பயங்கரவாத தாக்குதலால் நலிவடைந்து போயிருக்கும் இத்தொழில்கள் ட்ரம்பின் வரி விதிப்பால் ஒட்டுமொத்தமாக நொடிந்து போய் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ட்ரம்ப் அரசு இந்த வரி விதிப்பை ஆயுதமாக பயன்படுத்தி மோடி அரசை பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நிர்பந்தித்திருக்கிறது. குறிப்பாக காம்பாக்ட் எனப்படும் இராணுவ கூட்டணி துரித வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத்தை உருவாக்குதல் என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு ஒப்பந்தங்களில் மோடி அரசு கையெழுத்திட்டு வருகிறது. இதனால் விவசாயத்துறை, பால் உற்பத்தி துறை, அணுசக்தி துறை, கல்வித்துறை, இராணுவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை அமெரிக்கா கார்ப்பரேட்டுகளுக்கு திறந்துவிட்டு ஒட்டுமொத்தமாக நாட்டை அடகு வைக்கும் ஆயத்தமாகி வருகிறது பாசிச மோடி அரசு. 1990களில் காங்கிரஸ் வாஜ்பாய் அரசும் மறுகாலனி ஆதிக்கத்திற்கு நமது நாட்டை திறந்து விட்ட போது நமது நாட்டை அமெரிக்காவின் காலனியாக மாற்றுவதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கியுள்ளது பாசிச மோடி அரசு. உலகில் எந்த ஒரு நாட்டிற்கும் அமெரிக்கா 50% வரி விதிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்களே கேள்விக்குள் எழுப்பியிருக்கிறது. இந்நிலையில் 56 இன்ச்சு மார்பு கொண்ட மோடி தலைமையிலான பாஜக அரசோ வாய் மூடி கிடக்கிறது. ட்ரம்பின் அடாவடித்தனமான வரி விதிப்பிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனடா, மெக்சிகோ, பிரேசில், ஐரோப்பிய ஒன்றிய, சீனா போன்ற நாடுகள் அமெரிக்கா தயாரிப்புகளுக்கு வரி விதிப்பது போன்று நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. உலகில் நான்காவது பெரிய பொருளாதார நாடு என மார்தட்டிக் கொள்ளும் மோடி அரசோ ட்ரம்பிற்கு எதிராக சிறு துரும்பை கூட அசைக்க மறுக்கிறது. தற்போது மட்டுமல்ல, இதற்கு முன்பு நடந்த பல சம்பவங்களில் மோடி அரசு அமெரிக்கா அடிமைத்தனத்தை வெளிக்காட்டியிருக்கிறது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவிலிருந்து 100க்கும் மேற்பட்ட இந்தியர்களை கைவிலங்கு போட்டு இயற்கை உபகரணங்களில் கழிப்பதற்கு கூட அனுமதிக்காமல் இராணுவ விமானத்தில் விலங்குகளைப் போல அடைத்து நாடு கடத்தியது. இச்சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் கொதிப்படைய செய்தது. ஆனால் மோடி அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இது அமெரிக்காவின் சட்ட விதிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என அமெரிக்காவின் மனிதாபிமான இழி செயலுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தார். பிரதமர் மோடியோ பெயரளவிற்கு கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை. அதேபோல் காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என கூறி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நாட்டின் மீது மோடி அரசு தாக்குதல் தொடுத்தது. இதனை பயன்படுத்தி உள்நாட்டு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தையும் இந்து மத வெறியையும் கிளப்பிவிட்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீதான தாக்குதலை நிறுத்துவதாக ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததற்கு முன்பு ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டார். பொருளாதார தடை போடுவேன் என்று மிரட்டினேன், போரை நிறுத்திவிட்டார்கள் என்று மோடி அரசை கேலி செய்து பேசினார். நம்ம நாட்டின் சொல்லிக் கொள்ளப்படும் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் மோடி அரசு வாய் திறக்கவில்லை. அதேபோல் பாகிஸ்தான் காசா மீது இன அழிப்பு போரை தொடுத்து இஸ்ரேல் லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேலின் பட்டினி போரால் பச்சிளம் குழந்தைகள் தினந்தோறும் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய மோடி அரசு இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களுக்கு ஆதரவளிக்காமல் அமெரிக்கா இஸ்ரேலின் இன அழிப்பை துணை புரிந்து வருகிறது. இன்னும் ஒரு படி மேலே சென்று இன அழிப்பு போரில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலுக்கு அதானி கும்பல் ட்ரோன்களை ஏற்றுமதி செய்வதை அனுமதித்து வருகிறது. அதேபோல ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேலின் அடாவடித்தனமான போரை கண்டிக்காமல் தன்னுடைய அமெரிக்க அடிமை விசுவாசத்தை காட்டியது. இவ்வாறு நமது நாட்டின் வெளியுறவு கொள்கைகளை அமெரிக்கா மற்றும் அம்பானி அதானி கார்ப்பரேட்டுகளின் நலனிலிருந்தே பாசிச மோடி அரசு தீர்மானித்து வருகிறது. ஒட்டுமொத்த நாட்டையும் அமெரிக்காவிற்கு அடகு வைப்பதற்கும் அம்பானி அதானி கும்பலுக்கு படையலிடுவதற்குமே RSS பாஜக கும்பல் வேலை செய்து வருகிறது. பாசிச கும்பலின் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட நாம் மீண்டும் ஒரு சுதந்திர போரை தொடங்க வேண்டியுள்ளது. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சுதந்திர நாடு அல்ல. தொழிலாளர்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. போராடும் மக்கள் செயல்பாட்டாளர்கள் மீது ஊபா போன்ற கருப்பு சட்டங்களை பாய்த்து வருகிறது. ஊடகங்களின் குரல்களை நசுக்குகிறது. கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வுரிமையை பறிக்கிறது. லட்சக்கணக்கான மக்களின் வாக்குகள் திருடப்பட்டுள்ளன. இவ்வாறு கொஞ்சம் நஞ்சம் உரிமைகளும் பறிக்கப்பட்டு நமது நாட்டின் கோடிக்கணக்கான மக்கள் செல்லான துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இத்தகைய பாசிச சூழலில் இது ஜனநாயக நாடு என்று நம்பி நாமே நாமே ஏமாற்றிக்கொள்ள வேண்டுமா? எனவே நடக்கும் என அடிமைத்தனமாக இருக்க வேண்டுமா என்று குரல் கொடுக்கவில்லை எனில் இனிமேல் குரல் கொடுக்க முடியாதவர்களாவோம்.
விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். காடுகள் மலைகள் கொள்ளை போவது தடுக்கப்பட வேண்டும். இழந்த உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். நமது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கவும், நமது நாட்டிற்கு தற்சார்பு கொள்கைகளை உருவாக்கவும், உண்மையான ஜனநாயக குடியரசு உருவாக்க வேண்டியுள்ளது. இதற்காக நாட்டுப்பற்று கொண்ட நாம் வீதியில் இறங்க வேண்டிய தருணம் இது. RSS, BJP, Ambani, Adani பாசிச கும்பலுக்கு எதிராக ஓரணியில் ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு விடுதலை போராட்டத்திற்கு தயாராகுவோம். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டி அமைப்போம். வேண்டும் ஜனநாயகம் என்று முழங்குவோம். வருகின்ற செப்டம்பர் 5 கப்பலோட்டிய தமிழன் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளி வஉசி பிறந்த நாளில் Tamilnadu, புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், தெருமுனை கூட்டங்களை நடத்த இருக்கிறோம். நாட்டுப்பற்றுடன் அணி திரண்டு வாருங்கள் என்று அறைகூவி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.